எல்லாரும் ஆங்கிலத்துல thank you தேங்க்யூன்னு சொன்னாங்க. அக்கா வந்து நன்றின்னு தமிழ்ல சொல்றேன். ஏன்னா தமிழ்ல ரொம்ப அழகான ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இந்த இம்மன்னா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த இம்மன்னா உயர்வு சிறப்புண்மை, இழிவு சிறப்புண்மை. அதாவது எங்கள் வீட்டில் ஜனாதிபதியும் சாப்பிட்டார் அப்படின்னா அது உயர்வு சிறப்புண்மை. எங்கள் வீட்டை நான் செஞ்ச சாப்பாடை என் பையன் சொல்றேன், எங்க அம்மா செஞ்ச சாப்பாட்டை நாயும் திங்காது அப்படின்னா அது இழிவு சிறப்புண்மை. இப்போ நம்ம ஒண்ணு சொன்னா அது இன்னொன்னு கொண்டு வரும். எப்படின்னா, பொருந்தும் நல் மனைக்கூடிய பூவையை பிரிந்தனலோ நீயும் அப்படின்னு ராமர் சுக்ரீவனை பார்த்து கேட்டதா கம்பர் எழுதியிருக்கிறார். இந்த நீயும் அப்படின்னா அப்ப நான் என்னுடைய மனைவியை பிரிந்திருப்பது போல நீயும் பிரிந்திருக்கிறாயா சுக்ரீவா என்பது அதுல அர்த்தம். அதுக்குள்ள அடங்குது. அப்ப ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு கூட்டிட்டு வரும். புரியுற மாதிரி சொன்னா, இப்ப நான் என் பையன்கிட்ட கேக்குறேன், ஏய் நீ பாஸ் ஆயிட்டியாடா அப்படின்னு கேட்டா அவன் சொல்லுவான், ஏமா பக்கத்து வீட்டுல ரமேஷும் ஃபெயிலு அப்படின்னு சொன்னானா நானும் அது ஃபெயிலுன்னு அடக்கம். அப்ப தமிழ்ல எவ்வளவு அழகு இருக்கு, அந்த தமிழை ரசிங்க. தமிழ்ல ஒரு இந்த இம்மனான்ற ஒரு வார்த்தை இத்தனை விஷயங்களை சொல்லுனா ஒன்னொன்னு எடுத்து பாருங்க, எத்தனை விஷயங்கள். ஒண்ணு ஒரு நாலடியார்ல ஒண்ணு சொல்லிடுவோம். காக்கா கறி சமைத்து கருவாடு மென்று தின்பர் சைவர். இதுக்கு யாரையாவது புரியுதா? காக்காவை கறி வச்சு கருவாடோட தின்னுட்டாங்களா சைவர், இதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது அர்த்தம் இல்லை. காக்கா அப்படின்னா கால் பாகம் காய்கறிய வேக வச்சு அந்த உயிர் சத்து செத்து போகாம அந்த காலத்துல சாப்பிட்டு வாழ்ந்தாங்க, ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்கன்னா அதுல அடக்கம். இது போலதான் நிறைய மறக்கப்படுது, மறைக்கப்படுது. அது ஏனே தெரியல. உள்ள போய் பாத்தீங்கன்னா tamil அவ்வளவு அழகா இருக்கும், உங்களுடைய சொந்தங்கள் அவ்வளவு அழகா இருக்கும். தென் மாவட்டத்துல இப்பவும் சொல்றேன் சார், நான் ஒரு இந்த இதை மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போறேன். தென் மாவட்டங்கள்ல கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊரை பத்தி எனக்கு தெரியாது, நிறைய பேர் நீங்க தென் மாவட்டத்துக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்றது அப்படி கிடையாது. நான் பார்த்த விஷயத்தான் நான் சொல்ல முடியும். நான் ரொம்ப சின்ன குறுகிய வட்டத்துல இருக்கிறவ. பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சிட்டீங்கன்னா மறுபடியும் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போனா எங்க அண்ணிக்காரி சாப்பிடுன்னு சொன்னாதான் தட்டுல சாப்பாடே எடுத்து போட்டு சாப்பிட முடியும். இன்னைக்கு அப்படி நிலைகள் இருக்காது, ஏனே தெரியல. எல்லாம் வந்த உடனே எனக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுறாங்க. சொல்லி கொடுக்கும் போதே இப்ப என் வயசுல இருக்கிறவங்க இப்ப கல்யாணம் முடிக்கிற பொண்ணு இருந்தா சொல்லும் போதே கல்யாணம் முடிக்கணும் தனி கொடுக்கணும் போயிடணும்ன்ற, அது ஏனே தெரியல. தனியா நின்னா பனைமரம் வந்து பலனே கொடுக்காது. இப்போ பனைமரத்தை பலனை பத்தி நம்ம எவ்வளவோ பேசுறோம், அது மேல இருந்து கீழே வரை எல்லாமே பலன் கொடுக்கும். அப்ப உறவுகளோட இருந்தாதான் அந்த பனைமரம் கூட பயன்படும். அப்ப நம்ம வந்து பயன்படணும்னு நினைக்கிறோமா, பயன்படாத வெறும் மரமாக செத்து போகணும்னு நினைக்கிறோமா அப்படின்னு யோசிச்சா இன்னைக்கு போய் இந்த உறவுகளோட சேர்ந்து எல்லாரும் பேசுங்க, பழகுங்க, சிரிங்க, தாத்தாட்ட பேசுங்க, அங்க ஏதாவது கிடைக்கும், பாட்டிக்கிட்ட பேசுங்க, அங்க ஏதாவது கிடைக்கும். ஏதாவது அந்த அன்பை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அன்பை தாண்டி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அது எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க வயசு முதிர்ந்துட்டுன்னா நோய்கள் வர்றதுக்கு காரணமே அன்பு இல்லாத ஒரே ஏக்கம் தாங்க. அதை நிறைய பேர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. அது தங்கச்சி மூலமா கிடைக்கலாம், காதலி மூலமா கிடைக்கலாம், பொண்டாட்டி மூலம் கிடைக்கலாம், யார் மூலமாக அந்த அன்பு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நோய் நொடி இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். தயவு செஞ்சு உறவுகளை பக்கத்துல வச்சுக்காங்க, வெறுக்காதீர்கள். இந்த உறவுகள் நமக்கு கொடுக்கிற பலன் வந்து ரொம்ப அதிகம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.